தகாபுன் பதினாறாவது வசனத்திலே அல்லாஹ் தாலா சொல்லி காட்டும் போது, ஃபத்தகுல்லாஹ மஸ்ததாஅத்தும், உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடந்து கொள்ளுங்கள். மேலும் அவன் சொல்வதை நீங்கள் செவிசாய்த்துக் கொள்ளுங்கள், அவனுக்கு கட்டுப்பட்டு நடங்கள். அல்லாஹ் தந்ததிலிருந்து நீங்கள் அல்லாஹ்வுக்காக நீங்கள் தர்மம் செய்யுங்கள், நிச்சயமாக அது உங்களுக்கே நல்லது என்று அல்லாஹ் தாலா சொல்லிவிட்டு தொடர்ந்து சொல்கின்றான். யாரெல்லாம் உலோபித்தனத்திலிருந்து காக்கப்படுகின்றார்களோ நிச்சயமாக அவர்கள் வெற்றியாளர்கள் என்று சொல்லி காட்டுகின்றான். எனவே இந்த வசனத்தில் தர்மம் செய்வதும் உலோபித்தனத்திலிருந்து நாங்கள் பாதுகாக்கப்படுவதும் நிச்சயமாக நமக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு வெற்றியாகும். நிச்சயமாக இந்த காலகட்டத்திலே ரமலானை எதிர்நோக்கி சகருடைய நேரத்தை நாம் கழிக்க வேண்டும், இஃப்தார் செய்ய வேண்டும், நோன்பினுடைய செலவுகள் இருக்கின்றது என்று ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே இருக்கின்றார்கள். அதுவும் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மக்கள் பொருளாதாரத்தின் பொருளாதார நெருக்கடியால் பொருட்களின் விலை அதிகமாகி ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பம் தான் உண்மையிலேயே அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய சோதனை, தர்மம் செய்யக்கூடிய சந்தர்ப்பம். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நம்மளால் முடிந்த அளவு நாம் தர்மம் செய்ய.